வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். மனுஷங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது, தூங்குறது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தூங்குற விஷயத்தை பற்றி தான். அதுவும் குறிப்பாக மதியத்தில் தூங்கலாமா கூடாதா, மதிய தூக்கம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, யாரெல்லாம் மதியானம் தூங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலை செஞ்சு கிளப்பி விடணும் புருஷனை குழந்தைங்களை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏர்லியாகவே எந்திரிக்க வேண்டியது இருக்குது வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்கள். அதனாலேயே அவங்க மதியத்தில் தூங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. சரி, யாருக்கு வந்து தூங்குறதுக்கான பாசிபிலிட்டி அமையறதில்லை அப்படின்னாக்கா வேலைக்கு போகக்கூடிய ஆண்கள். அவங்க சனிக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ மட்டும்தான் வந்து தூங்க போகிறாங்க. சரி, முதல்ல நம்ம மதிய தூக்கத்தில் பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய மிஸ்கன்செப்ஷன் அப்படிங்கிற தவறான புரிதல்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். சரியா? நிறைய பேர் நம்மளுக்கு ரொம்ப பருமன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டயட் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க மதிய நேரத்தில் தூங்கக்கூடிய பழக்கம் உடையவங்களா இருந்தாங்கன்னா, அச்சோ நம்ம மதியானத்தில் தூங்குறதுனால தான் நம்ம பண்ணுற ஒர்க் அவுட்டு நமக்கு வந்து வேலை செய்ய மாட்டேங்குது, நம்ம இருக்கிற டயட் நமக்கு வேலை செய்ய மாட்டேங்குது அப்படிலாம் நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். சரி, என்ன நமக்கு இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னாக்கா எவ்வளோ நேரம் நம்ம தூங்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மதிய தூக்கம் ரொம்ப அட்வான்டேஜ். எப்போனாக்கா ஒரு மணி நேரத்துக்கு கீழே நம்ம தூங்கினோம்னா ஆவரேஜாக நாற்பது நிமிஷம் தூங்குறது நல்லது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. சரி, அதனால என்னென்ன அட்வான்டேஜ்னாக்கா நம்மளோட திங்கிங் அபிலிட்டி அப்படிங்கிற மூளை செயல்திறன் வந்து அதிகரிக்கும். அப்புறம் நம்மளுடைய ஞாபக சக்தி, மெமரி பவர் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். உடல் சோர்வு கம்மியாகும் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இந்த பவர் நேப் அப்படிங்கிற சிஸ்டம் வந்து வெளிநாடுகளில் ரொம்ப பிரபலமாக இருக்குது. என்னன்னா அந்த பவர் நேப்னா இருபது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் தூங்கிக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எம்ப்ளாயர்ஸுக்கு கம்பெனியை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அப்போ தான் ஆக்டிவாக நல்லா ஈடுபாடோட வேலை செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக. இந்த மதிய நேரத்தில் தூங்குற பழக்கம் இருக்கு இல்லையா, அது இங்கிலீஷில் ஆஃப்டர்நூன் கேட் நேப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த பூனையை கவனிச்சிங்கனாக்கா மதிய நேரத்தில் ரொம்ப சோர்வாக இருக்கும், தூங்கும், திடீர்னு தூங்கும் முழிக்கும் அப்படிங்கிற ஒரு எபிலிட்டி இருக்கு அதுக்கு இருக்கிறதுனால அது அப்படி சொல்லி சொல்கிறாங்க, ஆஃப்டர்நூன் கேட் நேப் அப்படின்னு. சரி, எப்பப்பெல்லாம் இந்த மதிய நேர தூக்கம் வந்து டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணுலேருந்து நாலு மணி நேரம் வந்து தூங்குறவங்க சில பேர் இருப்பாங்க. மத்தியானம் ஒரு ஒன்றரைக்கு படுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட அவங்க படுத்து தூங்குவாங்க ஒரு அஞ்சு மணி வரைக்கும்லாம். அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அதனால கண்டிப்பாக உடல் பருமன் வந்து அதிகமாகும். அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். தயவு செஞ்சு அது யாரும் செஞ்சிடாதீங்க. அதே நேரத்தில் இந்த மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மதியத்தில் சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. அது சாப்பிட்டுட்டு தூங்கக்கூடாது. ஒரு மணி நேரம் தூங்குனீங்கன்னா கூட மதிய உணவில் வந்து மாவுச்சத்து அதிகமாக சாப்பிட்டுட்டு தூங்கினாக்கா அதுவும் உடல் பருமன் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். சரியா? இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம அதிகமான நேரம் மதியத்தில் தூங்குறதுனால இரவு தூக்கம் வந்து கெட்டுடுங்க. அதனால் நம்மளுடைய இரவு தூக்கத்துக்கு தான் நம்ம அதிகமான முக்கியத்துவம் தரணும். டீப் sleep அப்படிங்கிறது நைட்டில் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சராசரியாக மனிதனோட தூக்கம் வந்து எட்டு மணி நேரம் இரவில் கண்டிப்பாக இருந்தே ஆகணும்னு சொல்லப்படுது. சரி, இன்றைக்கி நீங்கள் நிறையா விஷயம் தூக்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே தூங்கிட்டு திடீர்னு மதியத்தில் எந்திரிச்சனாக்கா எனக்கு தலைவலி ஏற்படும். சில பேருக்கு வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தூங்கிட்டே எழுந்திரிச்சாக்கா உடல் சோர்வு அதிகரிக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மதியான நேரத்தில் தூங்கக்கூடிய பழக்கங்கள் யார் யாருக்கெல்லாம் இருக்குது, அதனால என்னென்னலாம் உங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.